அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடனுமாகிய இறைவனின் திருப்பெயரைக் கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். தைரியம் வேறு, வீரம் வேறு. வீரம் என்பது இன்னொருவரை எதிர்க்கும் பலம் ஆகும். தைரியம் என்பது சூழ்நிலைகளை எதிர்கொள்ள தயாராக இருந்தால், எனவே நீ தைரியமாய் இரு. உற்சாகப்படுத்தியதால் உயர்ந்தவர்களை விட உதாசீனப்படுத்தியதால் உயர்ந்தவர்களே அதிகம். எதிரியாக இருந்தாலும் கூட எதிர்த்து நில்லுங்கள், ஏமாற்ற நினைக்காதீர்கள். கோடி முறை புரட்டினாலும் கோபிக்காமல் கற்றுத்தரும் ஒரே ஆசிரியர் புத்தகங்கள்தான். உங்கள் சோகங்களை மணலில் எழுதுங்கள், மறைந்து போகட்டும். உங்கள் மகிழ்ச்சியை கல்லில் செதுக்குங்கள், என்றும் நிலைத்து இருக்கட்டும். அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு மூட்டு வலி, இடுப்பு வலி இருந்தால் எண்ணெய் ஓதி கொடுக்கப்படும். ஆஸ்துமாவிற்கு தேன் ஓதி கொடுக்கப்படும். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு குணமாகும். உங்களிடம் உரையாற்றுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த சேனலுக்கு ஆதரவும் தருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு எனது உரையை முடிக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ்.